அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். தற்பொழுது பணத்தை அச்சிட முடியாது, பணத்தை அச்சிட மாட்டோம் என்று சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளோம். அப்படியானால் பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை அதிகரிப்பதுதான் நமக்கு இருக்கும் ஒரே வழி என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நமது பொருளாதாரத்தை மாற்றுவதற்காக உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இறக்குமதி சார்ந்த பொருளாதாரத்துக்கு பதிலாக ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்துக்கு நாம் செல்ல வேண்டும். அந்த நிபந்தனைகளுக்கு நாங்கள் சம்மதித்துள்ளோம். அதிலிருந்து நாம் விலகிச் செல்ல முடியாது. அதிலிருந்து விலகினால் இந்த சலுகைகளை இழக்க நேரிடும். எனவே இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் எனவும் ஒருபோதும் பணத்தை அச்சிட முடியாத சூழ்நிலை தற்போது நிலவுவதாகவும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மின்சாரத்துறைக்கான உத்தேச சீர்திருத்தங்களை உள்ளடக்கிய இலங்கை மின்சார சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை உச்சநீதிமன்றம் நிறைவு செய்துள்ளது. இதன்படி தீர்மானத்தை ரகசியமாக நாடாளுமன்ற சபாநாயகருக்கு அறிவிக்க உள்ளதாக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த மனுக்கள் நீதிபதிகள் விஜித் மலல்கொட, சிரான் குணரத்ன மற்றும் அர்ஜுன உபசேகர ஆகியோர் மூவரடங்கிய உச்சநீதிமன்றங்கள் குழாம் முன்னிலையில் தொடர்ந்து 3 நாட்களாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இலங்கை மின்சார ஊழியர் சங்கத்தின் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் உள்ளிட்ட 14 தரப்பினரால் இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நாட்டில் நிலவும் அதிக வெப்பநிலை காரணமாக தோல் சம்பந்தப்பட்ட பங்கஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தோல் நோய் தொடர்பான விசேட மருத்துவ நிபுணர் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறு ஏற்படும் நோய்களுக்கு தாமே மருந்துகள் எதனையும் எடுத்துக்கொள்ளாது உடனடியாக பொருத்தமான மருத்துவரிடம் சென்று உரிய சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது அவசியம் என மருத்துவ நிபுணர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முதற்கட்டமாக இலவச அரிசி வழங்கும் திட்டம் கடந்த மாதம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் 34 லட்சம் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் குறித்த திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்படும். இதன்படி மாவட்ட செயலகங்கள் ஊடாக தலா 10 கிலோகிராம் இலவச அரிசி வழங்கப்பட உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் மருந்து பொருட்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளமையை உறுதிப்படுத்துவதற்கு விசேட ஸ்டிக்கர் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கொள்வனவு கோரிக்கை அரசு அச்சக கூட்டுத்தாபனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த் விஜய் விக்ரம குறிப்பிட்டுள்ளார். மருந்துகளுக்காக போலி பதிவு சான்றிதழ்கள் வழங்கப்படுவதை தவிர்ப்பதற்காக இந்த நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது.
கொழும்பு தாமரை கோபுரத்தில் பராசூட் சாகசத்தின் போது வெளிநாட்டவர் ஒருவர் காயமடைந்துள்ளார். நேற்று மதியம் அவர் தாமரை கோபுரத்தின் உச்சியிலிருந்து பாய்ந்த போது அவரது பராசூட்டை திறப்பதில் ஏற்பட்ட தாமதத்தால் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த வெளிநாட்டவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் திடீர் விபத்து பிரிவில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று கொழும்பு பத்தரமுல்லை தியத்த உயனவுக்கு முன்பாக நடத்திய ஆர்ப்பாட்டத்தை கலைக்க போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டுள்ளார்கள். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் 8 வருடங்களாக நிலவி வரும் சம்பள வெட்டு, மாதாந்த கொடுப்பனவு போன்ற பல பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அனைத்து பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்கள் கடந்த 12ஆம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றார்கள். இந்த வேலைநிறுத்த போராட்டத்துடன் நேற்று முற்பகல் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மாடாட்டுகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஜாலகண்டி வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பதுளை மற்றும் கதலரியத்த ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 28 மற்றும் 31 வயதுடைய இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளார்கள். கெக்ராவையில் இருந்து தம்புள்ளை நோக்கி பயணித்த லொரியொன்றின் பின்புறத்தில் பயணித்த பஸ் ஒன்று குறித்த லொரியை கடந்து முன்னோக்கி செல்வதற்கு முயன்ற போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதி பின்னர் லொரியின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர்கள் இருவர் காயமடைந்துள்ள நிலையில் தம்புள்ளை வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு முறிகண்டி பகுதியில் ஆணொருவரின் சடலம் உருக்குலைந்த நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது நேற்று முறிகண்டி பிள்ளையார் ஆலயத்துக்கு அண்மித்த பகுதியில் உள்ள ஆட்களற்ற காணியொன்றில் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட ஆண் தொடர்பில் இதுவரை எந்த ஒரு தகவலும் கிடைக்கப்பெறவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கோவில் கடற்கரை பகுதியில் கிணற்றுக்குள் இருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கரைவிலை வாடியொன்றில் மீன்பிடியில் ஈடுபடும் உடப்பு புத்தளம் பகுதியைச் சேர்ந்த மனோராசன் என்பவரே நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் திடீரென காணாமல் போனதை அடுத்து அப்பகுதி மக்களால் தேடுதல் நடாத்தப்பட்டுள்ளது. இதன்போது உயிரிழந்தவர் அருகிலிருந்த கிணற்றுக்குள் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசாரின் தகவலுக்கு அமைய சடலம் மீட்கப்பட்டுள்ளதுடன் உடற்கூட்டு பரிசோதனையின் பின் உறவினர்களிடம் சடலம் ஒப்படைக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணம் சாட்டி கடற்கரை பகுதியிலிருந்து சுமார் 3 கிலோ வெடிமருந்துகள் உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஊர்காவல்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சாட்டி கடற்கரை பகுதியில் வெடிபொருட்கள் காணப்படுவதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலுக்கமைய சம்பவ இடத்துக்கு விரைந்த விசேட அதிரடிப்படையினரால் 3 கிலோ 145 கிராம் வெடிமருந்துகள், RPG எறிகணைகள், 8 மற்றும் 60 mm மோட்டார் எறிகணைகள் 12 மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மீட்கப்பட்ட வெடிபொருட்களையும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக ஊர்காவல்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சப்ரோகா மாகாணத்தில் காணப்படும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை சப்ரோகா மாகாண கல்விச் செயலாளர் சாமர பவுன் ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். சப்ரோகா மாகாணத்தில் 1080 பாடசாலைகளில் 4600 ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவுவதாக சாமர பவுன் ஆராய்ச்சி சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வகையில் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கே முதற்கட்டமாக 425 பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்பப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிணங்க ஆரம்ப பிரிவுக்கு 877 ஆசிரியர்களும் கனிஷ்ட பிரிவுக்கு 159 ஆசிரியர்களும் நியமிக்கப்பட உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் போலீசாரினால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் தப்பிச் சென்றுள்ளார். குறித்த சந்தேக நபர் நேற்று யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளார். இந்நிலையில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நாட்டில் பலரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தற்போது பேசிக் கொண்டிருந்தாலும் போலீசாரின் அராஜகத்துக்கு ஒரு முடிவு வரவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி அதை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த பெண்களை நள்ளிரவில் போலீசார் கதற கதற சுற்றி வளைத்து கைது செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த பெண்களை சரியான காரணங்களின்றி உடுத்த உடையுடன் நள்ளிரவில் கைது செய்து சென்றமை ஏற்றுக்கொள்ள முடியாதெனவும் இறந்தவர்களை அஞ்சலிப்பதற்கான உரிமை அனைவருக்கும் வழங்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சிய பெண்களை கைது செய்துள்ள போலீசாரின் அராஜகம் தொடர்பில் அரசு மௌனமாக இருப்பதாக மேலும் நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். மன்னார் பள்ளிமுனை கடற்பரப்பில் இருந்து வள்ளத்தில் கடற்தொழிலுக்கு சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் வள்ளம் மூழ்கியதில் கடலில் விழுந்து உயிரிழந்துள்ளார். மன்னார் பள்ளிமுனை மேற்கு பகுதியைச் சேர்ந்த SA Johnson என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் உட்பட மேலும் சில மீனவர்கள் நேற்று மாலை வள்ளம் ஒன்றில் தொழிலுக்கு சென்றுள்ளார்கள். இதன்போது நேற்று மாலை 4 மணியளவில் திடீரென கடும் காற்று மற்றும் மழை பெய்துள்ளது. இதன்போது குறித்த மீனவர்கள் சென்ற வள்ளம் கடலில் மூழ்கியது. இந்த சம்பவத்தின் போது ஏனையவர்கள் தப்பிய போதும் குறித்த குடும்பஸ்தர் ஆன மீனவர் கடலில் மூழ்கி உயிரிழந்தமை அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் 5 மாவட்டங்களுக்கான மண் சரிவு அபாய எச்சரிக்கையை மீண்டும் புதுப்பித்துள்ளது. இது தொடர்பாக வெளியான அறிவிப்பில் பதுளை மாவட்டத்தின் கல்துமுல்ல மற்றும் ஹப்புத்தளை பகுதிகளுக்கும் கண்டி மாவட்டத்தின் ஜட்டினுவர மற்றும் உடுநுவர பிரதேசங்களுக்கும் மஞ்சள் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கேகாலை மாவட்டத்தின் மாவனெல்ல, தெகியோவட்ட, கலிகமுவ, வரக்காப்புல மற்றும் கேகாலை ஆகிய பிரதேசங்களுக்கும் இந்த அபாய எச்சரிக்கை தொடர்ந்திருக்கும் என்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.